செம்மணி விவகாரத்தில் கூட டக்ளஸினுடைய கை பட்டிருக்கின்றது, அந்த கையில் இரத்தக்கரை படிந்திருக்கின்றது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த கைதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இவர்களை வெடி வைத்து கொல்ல வேண்டும். தமிழினத்தின் துரோகிகள் இவர்கள். அதிகமான அநியாய அட்டூழியங்கள் செய்தவன் இந்த தமிழினத்தின் துரோகி ஈபிடிபி செயலாளர் நாயகம். இவன் தான் செய்தது, இவனுடைய ஆட்கள் செய்தது. உன்னை போல் தமிழினத்தின் துரோகிகள் அழிய வேண்டும் அல்லது மக்களாக ஒன்றிணைந்து ஒழிக்க வேண்டும். உங்கள் ஸ்ரீதரன் திரையரங்குகளிலே சி வி என்ற ஒருத்தர், கிழவர் ஒருத்தரும், இதோ கருப்பு கோட் போட்ட கூட்டங்கள், சுமந்திரன் போன்றோர் அங்கே நாடகங்கள் ஆடினார்கள். இந்த நாடகங்களின் பின்னணி என்ன? இவர்கள் விசாரிக்கப்பட்டால் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரலாம்.
மாக்கந்துரை மதுஷிடம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய அந்த கைத்துப்பாக்கி இருந்ததாக சொல்லப்படுகின்றது.
இதைத்தான் பாராளுமன்றத்திலே டக்ளஸ் தேவானந்தா ஒரு முறை கூறியிருந்தார், பிரபாகரன் போதைப் பொருள் வியாபாரம் செய்தார் என்று. ஆனால் அதே கூறிய டக்ளஸ் தான் போதைப் பொருள் பிரபல வியாபாரியும் பாதாள உலகத்திற்கும் தன்னுடைய கைத்துப்பாக்கியை கொடுத்திருக்கிறார் என்றால்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கின்ற இலங்கை அரசியலில் மிக முக்கியமான ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றது. அதுதான் ஏபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவை எங்களுக்கு தெரியும் என்ன காரணத்திற்காக டக்ளஸ் தேவானந்தா முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டார் என்று. மாக்கந்துரை மதுஷ் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கோட்டாபய ராஜபக்சனுடைய ஆட்சி காலம் வருவது வருவதற்கு நெருங்கும் போது அவர் சுட்டு கொலை செய்யப்படுகின்றார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. இந்த மாக்கந்துரை மதுஷிடம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அமைச்சராக இருந்த போது அவருக்கு பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கியை மாக்கந்துரை மதுஷுக்கு வழங்கியிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இதுதான் தற்பொழுது விசாரணை இடம்பெற்று வருகின்றது. இது சம்பந்தமாக எம்மோடு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார் எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த கைது நீண்ட நாட்களாக இவருடைய பெயர் எதிலும் அடிபடாமல் இருந்தது. ஆனால் செம்மணி விவகாரம் சூடுபிடித்த போது நீங்கள் எங்களுடைய கலையகத்துக்கு வந்து எங்களுடைய நேர்காணலை குறிப்பிட்டிருந்தீர்கள். செம்மணி விவகாரத்தில் கூட டக்ளஸினுடைய கை பட்டிருக்கின்றது, அந்த கையில் இரத்தக்கரை படிந்திருக்கின்றது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆக மீண்டும் இந்த இடத்திலும் இன்றைய தினம் உங்களை அழைத்து இந்த கைது சம்பந்தமாக இன்னும் பல விடயங்கள் என்னென்ன இருக்கின்றது என்பது தொடர்பாக நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ள ஆர்வமாக இருக்கின்றோம். மக்களும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். ஆகவே சொல்லலாம், இந்த கைதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது சரியா என்ன? இது அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகின்றது? உங்களுடைய கருத்து என்ன?
இந்த கைது உண்மையாகவே ஒரு புனிதமானதாகவே நாங்கள் பார்க்க வேண்டும். கடந்த காலங்களிலே மூன்று நான்கு ஜனாதிபதிகள் இந்த நாட்டில் மாறி மாறி வந்தபோது கூட இவர் கைது செய்யப்படாத நிலையிலே இன்று அனுரகுமார திசாநாயக்கின் தலைமையின் கீழ் வந்த இந்த அரசாங்கத்தால், அரசாங்கம் என்பதை விட போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிஐடியர் போலீஸை இயக்குவது அரசாங்கம். எனவே ஜனாதிபதி அவரை கைது செய்ய வேண்டாம் என்று கூறியிருந்தால் ஒருபோதும் கைது செய்திருக்க மாட்டார்கள். காரணம், இதற்கு முன்பு நடந்திருக்கின்றது. இது இப்போது ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை அல்ல, இது முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. எனவே கைது செய்யப்படாமல் இருந்தார்கள் இவர்கள். தற்போது புதிய அரசாங்கத்தில் உண்மை, நேர்மை, திறமையாக செயல்படக்கூடிய நாட்டின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் இயங்கும் இந்த போலீஸ் பாதுகாப்பு படையினர் கைது செய்ததை இட்டு போலீஸ் அனைவருக்கும், போலீசாருக்கும், போலீஸ் திணைக்களத்திற்கும், ஜனாதிபதி அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எழுபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் ஆரம்பிக்கப்பட்டது வடகிழக்கில் இயக்கங்கள். அப்போது ஆரம்பிக்கப்பட்ட பின்பு இயக்கங்கள் பல பிரச்சனை ஏற்பட்ட பின்பு ஒவ்வொருவராக பிரிந்து சென்றார்கள். அப்போது முதலாவதாக ஈரோஸில் போய் சேர்ந்தார். அதன் பின்பு ஈரோஸிலிருந்து இவர் விரட்டப்பட்டார், துரத்தி அடிக்கப்பட்டார் டக்ளஸ். அதன் பின்பு இபிஆர்எல்எஃப் போய் சேர்ந்தார். இபிஆர்எல்எஃப் இருந்து அங்கும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டுதான் இவர் இபிடிபி எனும் ஒரு தமிழின அழிப்புக்கான ஒரு வியாபார ஸ்தானம் என்று தான் கூற வேண்டும். அதை ஆரம்பித்தவர் ஆரம்பித்து தமிழ் மக்களுக்கு என்னெல்லாம் துன்பத்தை இராணுவத்தை விட இந்த டக்ளஸ் தேவானந்தா போன்ற E P D P, E P R L F, TELO, PLOTE, E N D L F அனைவரும் வழங்கிய போதிலும் அதிகமாக தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டது இந்த டக்ளஸின் தலைமையின் கீழ் இயங்கும் இபிடிபி. இதற்கு முழு காரணமும் தமிழினத்தின் துரோகி இந்த டக்ளஸ் தேவானந்தா என்பதை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. சில புலம்பெயர் தமிழர்கள் தவறாக பேசுகின்றார்கள், தவறாக எழுதுகின்றார்கள். உங்களுக்கு பேனா இருக்கின்றது அல்லது விரல் இருக்கிறது போனிலே டைப் பண்ணுவதற்கென்று முட்டாள்தனமாக செயல்படாதீர்கள். பலர் கூறுகிறார்கள் சிங்கள அரசாங்கம் வடகிழக்குள்ளவர்களை கைது செய்கிறார்கள் என்று. இவர்கள் ஒன்றும் குழந்தை அல்ல. இவர்களை வெடி வைத்து கொல்ல வேண்டும். தமிழினத்தின் துரோகிகள் இவர்கள். இன்றைய அரசாங்கத்தால், இராணுவத்தாலோ, போலீஸ், ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸால் கொல்லப்பட்ட தமிழர்கள், அழிக்கப்பட்ட தமிழர்கள், அநியாயமாக்கப்பட்ட தமிழர்கள், துன்புறுத்தப்பட்ட தமிழர்களை விட அதிகமான அநியாய அட்டூழியங்கள் செய்தவன் இந்த தமிழகத்தின் துரோகி இபிடிபி செயலாளர் நாய் நாயகம், மறந்துவிட்டேன், நாயகம் இவன் தான் செய்தது, இவனுடைய ஆட்கள் செய்தது. எனவே இவரை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். சிறைக்கு சென்ற நீ வரும்போது பிணமாக வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உன்னை போல் தமிழினத்தின் துரோகிகள் அழிய வேண்டும் அல்லது மக்களாக ஒன்றிணைந்து ஒழிக்க வேண்டும் உங்களை. அப்போதுதான் வடகிழக்கில் உள்ள ஈழத்தமிழர்கள் நிம்மதியாக வாழலாம். உன்னை போல் ஈழத்தமிழர்கள் அழிய வேண்டும். உனக்கு வால் பிடித்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். நாங்கள் திரைப்படம் பார்த்திருக்கின்றோம், நடிகர்களை பார்த்திருக்கின்றோம் திரையரங்குகளில். ஆனால் ஸ்ரீதரன் திரையரங்குகளிலே சி வி என்ற ஒருத்தர், கிழவர் ஒருத்தரும், இதோ கருப்பு கோட் போட்ட கூட்டங்கள், சுமந்திரன் போன்றோர் அங்கே நாடகங்கள் ஆடினார்கள். இந்த நாடகங்களின் பின்னணி என்ன? இவர்களை மாத்திரமல்ல, இவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும். இவர்கள் விசாரிக்கப்பட்டால் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரலாம்.
இதைத்தான் நாங்கள் அரசாங்கத்திடம் சிஐடியிடம் கேட்கின்றோம். உண்மைகள் வெளிவர வேண்டும். அதற்காக கடுமையான நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம் உங்களிடம்.
ரைட், இப்போ சொல்லப்படுவது என்னவென்றால் மாக்கந்துரை மதுஷிடம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய அந்த கைத்துப்பாக்கி இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இப்போ எதுக்காக இந்த கை எப்படி மாறி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதுவும் அது சம்பந்தமான விப-, விடயங்கள் எதுவும் உங்கள்கிட்ட இருக்கா?
அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். இதைத்தான் பாராளுமன்றத்திலே டக்ளஸ் தேவானந்தா ஒரு போது ஒரு முறை கூறியிருந்தார், பிரபாகரன் போதைப் பொருள் வியாபாரம் செய்தார் என்று. அது நிரூபிக்கப்படவும் இல்லை, அது உண்மையும் இல்லை. யுத்த காலத்திலே இயக்கங்கள் இருந்தபோது அங்கு போதைப் பொருள் இருக்கவில்லை வடகிழக்கில். அதை எவரும் முடியுமாக இருந்தால் விவாதிக்க வாருங்கள் என்னோடு. போதைப் பொருள் பாவிப்பவர்கள் எவரும் அங்கு இருக்கவில்லை. ஆனால் அதே கூறிய டக்ளஸ் தான் போதைப் பொருள் பிரபல வியாபாரியும் பாதாள உலகத்திற்கும் தன்னுடைய கைத்துப்பாக்கியை கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த போதைப் பொருள் விற்பனையில் இவரும் ஒரு பங்காளராக இருக்கலாம் என்று நான் எண்ணுகின்றேன், சந்தேகப்படுகின்றேன். எனவே இவருடைய பெயர் வெளிவரக்கூடாது என்பதற்காகத்தான் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பெயரை இவர் ஏற்கனவே கூறினார். எனவே நிச்சயமாக இவருக்கு சம்பந்தம் இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
இப்போ சந்திரிகாவினுடைய அரசாங்கம், ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம், இப்படி இவருடைய அரசாங்கத்திலெல்லாம் பிரபலமாக இருந்த ஒருவர் தான் டக்ளஸ் தேவானந்தா. பிரதான அமைச்சரவை அந்தஸ்தை பெற்ற ஒரு அமைச்சராக அவர் செயற்பட்டார். விதமாக கடற்தொழில் அமைச்சராக செயற்பட்டவர். ஆகவே இப்படி இருந்த ஒருவர் இப்படி பாதாள உலக நடவடிக்கைகளோடு தொடர்பட்டு இருப்பாரா என்றும் ஒரு தரப்பினர் கேள்வி எழுப்புகிறார்கள். இவர் இந்த மாதிரி இவர் செய்திருக்க மாட்டார் என்றும் அவருக்கு ஆதரவானவர்கள் கூறுகிறார்களே.
அது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. இவருடைய தொழில் என்னவென்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் கூறுபவர்கள். இவர் ஒரு கொலை கூட்டத்தின் தலைவன், தமிழ் இனத்தின் தமிழ் தேசியத்தின் தலைவன் அல்ல. இவருக்கு மொழி அபிமானம், இன அபிமானம், தேச அபிமானம் கிடையாது. இவர்கள் நாட்டில் இருக்கும் தலைவர்களுடைய அபிமானத்திற்கும் அபிலாஷைகளுக்கும் சேவை செய்பவர்கள். அவர்களிடம் பின்னால் சென்று தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தனக்கு பணம் சம்பாதிப்பதற்குமான வழிகளை தேடியவர்கள் இவர்கள். சுமார் இவரிடம் பலர் இருந்தார். இவருடைய புலனாய்வுத்துறை என்று அரசாங்கத்தால் சம்பளம் கொடுக்கப்பட்டது, பாதுகாப்பு அமைச்சரால் சுமார் ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல் ஒருவருக்கு சம்பளம் வழங்கப்பட்டது. இவருக்கு மாத்திரமல்ல, பிள்ளையான், கருணாமன், அதுபோல் மற்ற மற்ற இயக்கங்களுக்கும் புலனாய்வு பிரிவென்று அரசாங்கத்தால் சம்பளம் வழங்கப்பட்டது, பல கோடிகள். எனவே இவர்கள் அந்த பணங்கள் எல்லாம் இவர்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுப்பார்கள். மிகுதி பணம் எல்லாம் இவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். தன்னுடைய சகாக்களுக்கே சரியாக சேவை செய்யாத இவர்கள் துரோகிகள். இவர்கள் யாரையாவது பிடித்து இவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என்ற துருநோக்கு சிந்தனையோடு செயல்படுபவர்கள் தான் இவர்கள். இவர்கள் தமிழர்களுக்காக சேவை செய்பவர்கள் அல்ல. அமைச்சர் பதவி எவரும் செய்யலாம். இவருக்கு இவர் அவர்கள் இவரை அமைச்சர் பதவி கொடுத்ததன் காரணம் பின்னணி வடக்கில் உள்ள தமிழர்கள் வளர விடாமல் வடக்கு தமிழர்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு நீங்கள் பார்த்திருப்பீங்க, இராணுவத்துக்கு ஒரு தளபதி, போலீஸில் போலீஸ் மா அதிபர். அப்படி இருக்கும் போது இலங்கையில் உள்ள அரசாங்கம் ஜனாதிபதிகள் இவருக்கு பதவி கொடுத்தது தமிழின அழிப்பு தலைவராகவே இவருக்கு கொடுத்தார்களே ஒழிய மக்களுக்கு சேவை செய்வதற்கு கொடுக்கப்படவில்லை. இதுவே உண்மை.
இப்போ கருணாநிதி அவர்களே, நீங்களும் இப்படி குறிப்பிடுகின்றீர்கள், பல்வேறு குற்றச் செயல்கள், கொலை சம்பவங்களோடு டக்ளஸுக்கு தொடர்பு இருப்பதாக இன்னும் பலர் பல ஊடகங்களுக்கு முன் வந்து இப்பொழுது வாய் திறக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவருக்கு இதோடு தொடர்பு இருக்கின்றது, இவருக்கு இதோடு தொடர்பு இருக்கிறது, ஊடகவியலாளர்களை கொன்றதற்கு இவருக்கு தான் காரணம் இல்லைன்றால் இப்போது இவர் கைதானதுக்கு பிறகு சொல்கிறார்கள். ஆனால் இதுவரை காலம் அனைவரும் பலரும் அமைதி காத்தான் வந்தார்கள். நீங்களும் இப்பொழுது தான் வாய் திறந்து கூறுகிறீர்கள் இப்படியெல்லாம்.
இல்லை, மன்னிக்க வேண்டும்.
ம்
நான் பல ஊடகங்களில் நான் நேரடியாக செம்மணி சம்பந்தமாக நான் நேரடியாக பேசியிருக்கின்றேன்.
ஆமாம், எங்களோட எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து சொல்கிறீர்கள். ஆம் ம் ஆக இப்ப இப்ப இப்பதான் அதிகமாக கதைப்படுது.
இதற்கு முன்பும் நான் பேசியிருக்கின்றேன்.
இப்ப இத்தனை நாள் கதைக்கலை இவங்க யாருமே.
இல்லை, அவர்கள் கதைக்காததற்கு காரணம் கதைத்திருந்தால் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பில்லை, தைரியம் இல்லை. கோழை என்று நான் கூற வரவில்லை அவர்களை. அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது யார்? டக்ளஸ் கைது செய்யப்படுவாரா? டக்ளஸை பற்றி புகார் செய்தால் சில வேளை புகார் செய்த இடத்திலே இவர்கள் கைது செய்யப்பட்டு அழிக்கப்படலாம். மக்களுக்கு ஒரு பயம் இருந்தது. இது முன்பு நடந்தது பல. ஆகவே இப்போது டக்ளஸ் கைது செய்யப்பட்டதால் நாட்டில் ஜனநாயகம் தலை நிமிர்ந்திருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு, இந்த அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை வைத்து, இந்த போலீசார் மேல் நம்பிக்கை வைத்து மக்கள் தைரியமாக பேசுகின்றார்கள். இதுதான் உண்மை காரணம். நான் பல இடங்களில் பேசியிருக்கின்றேன். இவர்கள் இவர்களுடைய இவருடைய பிழை அல்ல, அனை அனைத்து இயக்கங்களையும் நான் குறைகிறேன். செம்மணி கொலைக்கும் இவர்கள் இவர் மட்டும் காரணம் அல்ல, இராணுவம் மட்டும் காரணம் அல்ல, E P D P, E P R L F, TELO, PLOTE, E N D L F அனைவரும் காரணம் என்று நான் நேரடியாகவே யுஎன்னில் நேரடியாகவே போய் அங்கு பேசினேன். நீங்களும் வந்திருந்தீர்கள், உங்களுடைய தொலைக்காட்சியிலும் நீங்கள் ஒளிபரப்பினீர்கள். எனவே இந்த கோழைகளுக்கு பயந்து நாங்கள் ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. எனவே மக்களை நீங்கள் தைரியமாக இருங்கள், பயப்படாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருப்பின் அல்லது புகார் செய்ய வேண்டியதாக இருந்தால் நீங்கள் நேரடியாக சிதம்பரம் கருணாநிதி என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஆறு அறுநூற்று நாற்பத்தி எட்டு பத்து தொண்ணூத்தி ஒன்பது. மீண்டும் கூறுகின்றேன், சைபர் எழுபத்தி ஆறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பத்து தொண்ணூத்தி ஒன்பது. நீங்கள் நேரடியாக தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கொழும்புக்கு வாருங்கள். சகல பாதுகாப்போடு சிஐடியில் நீங்கள் தலை முறையிட வேண்டுமா அல்லது போலீஸ் தலைமையகத்தில் முறையிட வேண்டுமா என்று கூறுங்கள். நான் அழைத்து செல்கிறேன். உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க எனக்கு முடியும். பயப்படாதீர்கள், வாருங்கள். இவ்வாறான துரோகிகளுக்கு எதிரான உண்மையான குரல்கள் ஒலிக்க வேண்டும். கிராமத்தில் இல்லாமல் இந்த நாட்டிலும் உலகிலும் ஒலிக்க வேண்டும். அதற்காக உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கும் ஒரு தமிழன் நான். இதுவரை எந்த அரசியல்வாதியும் ஊடகத்தில் பேசவில்லை. பயம் அவர்கள், கோழைகள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் எம்எஸ்டி இருந்தால் சண்டியரை போல் மைக்கு முன்பு பேசுவார்கள்.
ஆனால் நாங்கள் எப்போதும் தைரியமாக பேசக்கூடியவர்கள். காரணம், எங்கள் பிறப்பிலிருந்தே நாங்கள் தைரியமாக வாழ்பவர்கள், வாழ்ந்தவர்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறவர்கள். ஆகவே எங்களுக்கு பயம் தெரியும், பயப்பட தெரியாது. பயம் தெரியும், பயப்பட தெரியாமல் வாழ்பவர்கள் நாங்கள். எவருக்கும் அஞ்ச மாட்டோம்.
ரைட். இப்போ இப்படி இருக்கிற நிலையில நீங்களும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஆதாரபூர்வமான சாட்சியங்கள் இருக்கா? இப்போ இதனாலும் நாங்கள் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கலாம், விமர்சனங்களை முன்வைக்கலாம், என்ன சாட்சி?
நீங்கள் பாருங்கள், பல முகப்புத்தக நூல்களிலே பார்க்க முடிகின்றது, டக்ளஸ் தேவானந்தாவோடு இருந்தவர்களே கூறுகிறார்கள், இவர் செய்த அநியாய அட்டூழியங்களை நான் பார்த்தேன், நானும் அவரோடு இருந்தேன் என்று கூறி பல வருகின்றது. இப்போது முன்பும் வந்தது, யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போது வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து தைரியமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி இலக்கம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன், நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நாம் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். கருப்பு கோட் போட்டவெல்லாம் வழக்கறிஞர் இல்லை, கோழைகளும் இருக்கின்றார்கள். ஆகவே டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் இருக்கின்றது, எங்கும் இருக்கின்றது. அநியாய அட்டூழியங்களுக்குத்தான் அதிகமானவர்கள் இருப்பார், நல்லவர்களோடு இருப்பவர்கள் மிக குறைவு. ஆகவே தைரியமாக என்னோடு வாருங்கள். நான் நிச்சய நீதிமன்றத்தில் கூட எதிர்பார்த்தேன், அவரோடு முக்கிய இறுகி அணைத்து ஒன்றாக இருந்து யாழ்ப்பாணம் மாநகர சபையை ஆட்சி அமைப்பதற்காக கூட சி வி கே சுமந்திரன் போன்றோர் போய் அவரை கட்டியணைத்து அவரோடு இருந்தவர்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு வருவார்கள் என்று கருப்பு கோட்டை பார்த்தேன், காணவில்லை. திரைக்கு பின்னால் இருந்து சுமந்திரன் செயல்படுகிறாரா என்று தெரியவில்லை. ஏன் சுமந்திரன் நேர்மையானவராக இருந்தால், கட்சி இவ்வளவு ஒற்றுமையாக இருந்தவர், நான் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று கூறும்போது வழக்கு பேச வரலாமே. நீ நல்லவனால தானே போனீர்கள், கெட்டவனாக இருந்திருந்தால், தவறு செய்தவனாக இருந்தால் நீங்க போயிருக்க மாட்டீர்கள். அப்படி பின்னே நீங்க ஒளிவதாக இருந்தால் நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் துரோகியோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றீர்கள் என்பதன் அர்த்தம். கட்சியில் சேர்க்க முடியும், கட்சியில் டக்ளஸ் தேவானந்தாவோடு இணைந்து உங்களுக்கு மாநகர சபை ஆட்சி ஏற்படுத்த முடியுமாக இருந்தால் ஏன் கைது செய்யும் போது உங்களுக்கு நீதிமன்றத்துக்கு வர முடியாது? பின்னால் இருந்து செயல்படுகிறீர்களா? தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது சுமந்திரன் அவர்களே, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே தூக்கி எறியப்பட்டவர். தேர்தல் கேட்டால் அதேதான் உங்களுக்கும் நடக்கும் மீண்டும். எனவே நாடகமாட நினைக்காதீர்கள்.
இப்போ எங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தா மஹிந்த ராஜபக்சகளோட நெருங்கி அரசியல செயற்பட்ட ஒருத்தர். அப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ டக்ளஸ் தேவானந்தா கைதாகிட்டாரு. இப்போ ராஜபக்சக்கள் ஆதரவா செயற்படுறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கமா இருக்கா?
நீங்கள் கேட்ட கேள்வி கேள்வி தரமான கேள்வி. அதற்கு முன் ஒன்று கூற விரும்புகிறேன். வெள்ளிக்கிழமை தினத்தன்று ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பட்டபோது சுமந்திரன் பேசினார் கைது பிழை என்று.
ஆனால் அவரோடு ஆட்சி அமைத்த டக்ளஸ் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட போது சுமந்திரன் அமைதியாக இருக்கின்றார். எனவே இதில் ஏதோ மர்மம் இருக்கின்றது. அதுபோல் இவர்கள் ராஜபக்சேயால் வளர்க்கப்பட்டவர்கள். இன அபிலாஷை, மொழி அபிலாஷை, தேச அபிலாஷை இல்லாதவர்கள் தான் வடக்கில் சுமந்திரன், டக்ளஸ், சாணாக்கியன் போன்றோர். இவர்கள் மூன்று பேரும் ராஜபக்சேயின் அபிலாஷைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அன்றும் இன்றும். வடக்கிலும் கிழக்கிலும் ராஜபக்ச குடும்பம் தமிழ் விரோத, சமூக விரோதி, தமிழ் தமிழர்களை அழிக்க வேண்டும் என்று நாட்டின் பெரும் தலைவர்கள் சவாரி செய்வதற்காக இரண்டு கழுதைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு கழுதைகள் தான் ஒன்று மொட்டை சாணாக்கியனும் சுமந்திர கருப்பு கோட் சுமந்திரனும். மொட்டையா கொண்டையா வா மோதி பார்ப்போம்.
Right, okay. எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் இன்று இணைந்து கொண்டு கைதான டக்ளஸ் தேவானந்தா குறித்து அவருடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பார்க்கலாம், எதிர்வரும் ஒன்பதாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவிருக்கின்றது. அன்றைய தினம் நீதிமன்றம் வழங்குகின்ற தீர்ப்பு எப்படி அமையப் போகின்றது என்பது தொடர்பாகவும் அனைவரும் அவதானம் செலுத்திய வண்ணம் தான் இருக்கின்றார்கள். இதோடு சம்பந்தப்பட்ட, அதாவது வேறு குற்றச்செயல்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றாரா இல்லையா, பாதாள உலக நடவடிக்கைகளுடன் நேரடி தொடர்பு இருந்திருக்கின்றாரா இல்லையா என்பது குறித்து கூட இனிமேல் இனி வரும் காலங்களில் விசாரணைகள் இடம்பெறும். ஆகவே இனிதான் சூடு பிடித்திருக்கின்றது. கொஞ்சம் நாளாக அமைதியாக இருந்தது, எந்த விதமான கைதுகளும் பெரிதாக இடம்பெறவில்லை, அனைத்தும் அமைதியாக இருந்தது. ஆனால் மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் சூடு பிடித்திருக்கின்றது இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய இந்த கைது. பார்க்கலாம் என்ன நடக்கும் எது நடக்கும் என்று. முழு அப்டேட்டுகளுக்கும் தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். அதே போல இந்த மூணு இணைந்து இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்ட சிதம்பரம் கருணாநிதி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சென்ட். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.